ஒரு பக்கம் பாவமாக இருக்குது பழனி வேலை பார்த்தா, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தங்கமயில் மேலே நமக்கு ஒரு பரிதாபம் வரணுங்கிறதுக்காகவே சில விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கும் மேலே அவங்க அம்மா பாக்கியம் அப்படியே புலம்புறாங்க, திட்டுறாங்க பாண்டியனையும் வந்து கோமதியும். இப்போ இல்லாத ஒரு வீடுன்னு சொல்லி இந்த வீட்டில் இந்த மாப்பிள்ளையை பிடிச்சி கொடுத்தோமே நம்ம, ஓவராக பண்ணுறானுங்க. இவர் தான் வந்து பெரிய பெண்கள் விடுதலைக்காக முன்னேற்றத்துக்காகன்னு பேசிகிட்டு இருக்காரு. பணத்துக்காக பணம் வாங்க மாட்டாங்களா, ஆனால் வேலைக்கு அனுப்புவாங்களாம். என் பிள்ளையை போய் சர்வர் வேலைக்கு அனுப்பியிருக்காங்கிறாங்க. ஏம்மா சர்வர் வேலைக்கு அவங்க எங்கம்மா அனுப்புனாங்க? உங்கள் பிள்ளை படிக்கலைன்னு சொல்லிட்டு படிச்சுட்டு நான் வந்து பெரிய வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு பொய் சொல்லியிருக்காங்க. அவங்க படிக்கலை, நீங்கள் தான் பொய் சொல்லியிருக்கீங்க. நீங்கள் தப்பு பண்ணிட்டு கடைசியில் ஏதோ இவங்க எல்லாத்தையும் திட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இது நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சுகன்யா அப்படியே ட்ரெஸ் எல்லாம் மாற்றி கிளம்பி தேட்டருக்கு போகிறோன்னு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இன்னும் வர காணோம். எப்போ வருவீங்க, லேட்டாக வரோம், லேட்டாகாதான் கோவமாக கால் பண்ண மைனா படத்தில் இருக்க கிளைமேக்ஸ் சீன் மாதிரி வந்து அவங்க கால் பண்ணி கேட்டுட்டு இருக்கும் பொழுது இப்போ இந்த பக்கம் ஒரு மாதிரி கன்ஃபியூஷன் ஆகிடுது. இப்போ பழனிவேலுக்கு எப்படி கேட்கறதுன்னு தெரில, அவர் பயப்படுறாரு எல்லாத்துக்குமே. அப்புறம் செந்தில் போய் கேட்ட அப்புறமா பாண்டியன், ஓ இன்னைக்கு தானடா அது, சரி ஓகே நீ டெலிவரிலாம் பார்த்துப்பியா அப்படி இப்படிலாம் கேட்டு பணத்தை எடுத்து கொடுப்பாருன்னு பார்த்தா 500 ரூபா கொடுப்பாருன்னு பார்த்தா வெறும் 300 ரூபா கொடுக்குறாரு. 300 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து என்னத்தை வாங்கி கொடுக்க முடியும், போதுண்டா அப்படிங்கிறாரு. 500 ரூபாயாச்சும் கொடுத்துருக்கலாம்னு செந்தில் சொன்னதுக்கு உனக்குலாம் அவ்வளோ கம்மியாயிடுச்சு 500 ரூபான்னு அவரை வேற திட்டவும் செய்கிறார். இதுக்கு நடுவில் செந்தில் என்ன பண்ணுறாருன்னா வந்து அவங்க அப்பா சொன்ன அவங்க மாமனார் சொன்னதுனால 10 லட்ச ரூபா ஏற்பாடு பண்ணிடலாமான்னு யோசிக்க, மீனா அதெல்லாம் வேணாம், தயவு செஞ்சு கொஞ்ச நாளைக்கு நீங்கள் படிங்க, இதெல்லாம் வந்து இப்போ ட்ரை பண்ணாதீங்க, தேவையில்லாத பிரச்சனைகள் தான் வருங்கிறாங்க. இவர் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவங்க அப்பாட்ட வேலை பார்க்குறதுன்னு தனியாக புலம்பிகிட்டு இருக்காரு. இதில் வீட்டுக்கே வந்து சுகன்யா கூப்பிட்றதுக்காக வந்து பழனிவேல் வரதுக்கு முன்னாடி இந்த பக்கம் தங்கமயில அந்த ஹோட்டலில் திட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த வேலை செய்யுங்க இந்த வேலை செய்யுங்கிறாங்க. டிப்ஸ் 20 ரூபா கிடைக்குது, அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, கண்ணே கலங்கிக்கிட்டு இருக்கு அவங்களுக்கு. இதுக்கு நடுவில் தான் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பழனிவேல் வந்தப்பறம் ஒரு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டு ரெடி ஆகிடுச்சு. பணம் இருக்கா பணம் இருக்கான்னு எல்லாருமே கேட்குறாங்க. இருக்கு இருக்குங்கிறாரு. 300 ரூபா தான் இருக்குன்னு சொல்லியிருக்கணும், சொல்லாம விட்டுறாரு. இதனால தான் பெரிய பிரச்சனையில மாட்டி கடைசியாக சுகன்யா திட்ட போகிறாங்க, கண்ட மணிக்கு திட்ட போகிறாங்க. கதிர்கிட்டையும் சொல்லலை, அதுக்கப்புறம் அவங்க அக்கா கோமதி கிட்டையும் சொல்லலை. சரவணன் வந்து பைக் கொடுத்து அவர் கேட்டார், அவர்கிட்டையும் சொல்லாமல் கிளம்பி போகிறாங்க. இதில் கார்னர் சீட்டில் உட்காருங்க, ரொமான்டிக்கான படத்துக்கு போங்க, ஒரே ரொமான்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு என்னென்னவோ சொல்லி இந்த குடும்பத்தை அனுப்பிவிட்றாங்க. என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்துன்னு தான் பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த சீரியல் எப்படி போகுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.